ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தான். GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராமில் நடக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல், மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Test schedule, model question paper ரெண்டுமே உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த வீடியோவில் ஒரு Telegram Group Link இருக்கும், அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் தான் அந்த குரூப்பில் வரும். டெஸ்ட்டு கொஸ்டின் எல்லாமே நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் ஆட் பண்ணி வரும். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு அந்த குரூப்பில் தான் நடக்கும். ஓகேங்களா? இந்த டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். ஸோ அதில் நீங்கள் மறக்காமல் இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஷெடியூலை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தமிழ் நியூ புக் வந்து ஆறு டு பத்து முடிக்க போகிறோம். ஆறு டு பத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி மட்டும் நம்ம முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆறாவது இலக்கணம் புதிய புக்கு. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது இலக்கணம் புதிய புக்கு, எட்டாவது புதிய புக்கு, ஒன்பது புதிய புக்கு, அடுத்து பத்து புதிய புக்கு, அடுத்து ஆறு டு பத்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? இது வந்து இலக்கணம் மட்டும்தான் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்கள், நம்ம சிலபஸ் வைஸில் போக போகிறோம். தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸ் வைஸில் ஒவ்வொரு யூனிட்டாக முடிக்க போகிறோம். ஒவ்வொரு யூனிட்டும் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த யூனிட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், டெஸ்ட் நம்பர் ஒன்பது வந்து யூனிட் ஒன்றுக்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு யூனிட் செவன் வரைக்கும் போகும். நம்ம ஒவ்வொரு யூனிட்டையும் ரெண்டாக மூணாக பிரிச்சிருப்போம். ஸோ பிரித்து உங்களுக்கு டெஸ்ட் வச்சுட்டு அந்தந்த யூனிட் முடியும் போது ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து சிலபஸ் வைஸில் முடிச்சதுக்கப்புறம் நம்ம plus one plus two cover பண்ண போகிறோம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இப்போ Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே உங்களுக்கு இதில் கவர் ஆகும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் ஆறு டு பத்து தமிழ் பழைய புக்கு. ஓகேங்களா? தமிழ் பழைய புக்கும் இதில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஆறு டு பத்து தமிழ் பழைய புக்கும் டெஸ்ட் நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Tamil new book, old book, சிறப்பு தமிழ் மூணுமே கவர் ஆயிருங்க. சிலபஸ் வைஸ்லேயும் போகும், புக் வைஸ்லேயும் போகும். ஸோ நீங்கள் எப்படி எந்த ஆங்கிளில் கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ உங்களை வந்து நம்ம சிலபஸ் வைஸ்லேயும் ரெடி பண்ணுவோம், புக் வைஸ்லேயும் ரெடி பண்ணுவோம். Tamil old book, new book, சிறப்பு தமிழ் மூணுமே இதில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுப்போம். ஸோ இது எல்லாத்துக்குமே சே சேர்த்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தான். GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். டெலிகிராம் குரூப்பில் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் அன்னைக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வரும், எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுப்போம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுப்போம். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண டைம் இல்லைனாலும் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்றைக்கி அட்டன் பண்ண டைம் இல்லைன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். டூ டேஸ்க்குள்ளே அட்டன் பண்ணிவிட்டு மார்க்கை அப்டேட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் வந்து ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அதுக்கப்புறம் லேட்டாக அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வராது. ஆனால் நீங்கள் டெஸ்ட்டு எப்போ வேணாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கொஸ்டின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக குரூப்லேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? Test schedule, model question paper இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.